அடடா, இதென்ன அதிர்ச்சி செய்தி! சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்திலிருந்து சுந்தர் சி விலகிட்டாரா? நம்பவே முடியல. தலைவர் 173 நம்ம கமல்ஹாசன் ப்ரொடக்ஷன்ல சுந்தர் சி டைரக்ஷன்லன்னு சில நாட்களுக்கு முன்னாடி தான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பே வந்துச்சு. 29 வயசுல அருணாச்சலம் மாதிரி பிளாக் பஸ்டர் கொடுத்த காம்போ இது. அடுத்த வருஷம் ஷூட்டிங், 2027 பொங்கலுக்கு ரிலீஸ்னு ஆசையா காத்திருந்த ரஜினி ஃபேன்ஸ் நிலைமை என்ன? சுந்தர் சி ஸ்டைல்ல ஒரு கலகலப்பான ஃபேமிலி டிராமா பார்க்கலான்னு எதிர்பார்த்தப்போ தவிர்க்க முடியாத காரணம்னு சொல்லி இப்போ அவர் விலகி இருக்காரு. இந்த அறிவிப்பு ரஜினி ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, சினிமா வட்டாரத்துக்கே ஒரு பெரிய சறுக்கல் தான். என்ன காரணம்? யாராவது வில்லங்கமா பேசுனாங்களா? இல்ல வேற ஏதாவது பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு கமிட் ஆகிட்டாரா? இது தலைவர் 173 ஸ்கிரிப்ட்ல ஏற்பட்ட மாற்றமா? சில தவிர்க்க முடியாத காரணங்களுக்காகன்னு சுந்தர் சி சொல்லியிருக்காரு. அருணாச்சலம் மாதிரி ஒரு மேஜிக் மறுபடியும் நடக்கும்னு நினைச்சோம், ஆனா நடக்கலையே. இப்போ அடுத்தது யாரு? இந்த மெகா ப்ராஜெக்டை யாரு டேக் ஓவர் பண்ண போறாங்கன்ற எதிர்பார்ப்பு இப்போ பயங்கரமா கிளம்பியிருக்கு. கலை உலகத்துல இந்த மாதிரி மாற்றங்கள் சகஜம்தான். ஆனாலும் தலைவர் 173க்காக காத்திருக்கும் ரசிகர்கள் அடுத்த அறிவிப்புக்காக இப்போ தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுந்தர் சி விலகியதற்கு நிஜமான காரணம் என்னவா இருக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க.